நமது மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 24ஆம் வசனம். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது தந்தையின் உள்ளார்ந்த இருதயத்திலிருந்து வரும் குமுறல் என்று நாம் அறியலாம். அந்த ஊமையான ஒரு ஆவி பிடித்த சிறுவனிடமிருந்து பேயை விரட்ட சீஷர்களால் முடியவில்லை என்ற கதையை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். எனவே இயேசு உள்ளே வந்ததும், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று தந்தையிடம் கூறுகிறார். உடனே அப்பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு கூறுகிறான். இங்கு மிகுந்த விசுவாசம் உள்ளவர்களுக்கும் விசுவாசமே இல்லாதவர்களுக்கும் இடையில் கொஞ்சம் விசுவாசம் உடைய ஒரு வகையினர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நான் இன்று பேசவிருக்கிறேன். சில ஆவிக்குரிய நிகழ்வுகள் மனித மனதில் உடனே பதிவதில்லை, அநேக நேரம் எடுக்கும். ஆகவே இயேசு உயிர்த்தெழுதலை பற்றி பேசும் ஒவ்வொரு முறையும் சீஷர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் இயேசு சிலுவைக்கு செல்வதையும் சிலுவையில் மரிப்பதையும் பற்றி கூறிய போது தன்னுடைய சொந்த கண்ணோட்டத்தில் பார்த்ததால் பேதுருவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஒரு ஆவிக்குரிய நிகழ்வு என்பதால் அவர்களால் உயிர்த்தெழுதல் என்கிற நிகழ்வை புரிந்து கொள்ள முடியவில்லை. இயேசு கல்லறையிலிருந்து எழுந்த போது மகதலேனா மரியாள் வந்து முதலில் காலியான கல்லறையை கண்டு சீஷர்களுக்கு இந்த நற்செய்தியை கூறுவதற்காக திரும்பி ஓடினாள். சீஷர்கள் தாமதமாக விசுவாசம் கொள்பவர்களாக இருப்பதால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை இங்கே நாம் காணலாம். இந்த விஷயத்தில் ஒரு மனிதன் எப்படி மீண்டும் உயிர் பெற முடியும் என்ற கேள்விதான் எழும். நம்மில் பலர் சில சமயங்களில் தாமதமாக விசுவாசிக்கிறவர்களாக இருப்போம். இயேசுவோடு சேர்ந்து எம்மாவூஸ் ஊருக்கு சென்ற இரண்டு மனிதர்களை பற்றி நான் உங்களுக்கு இந்த வேளையில் நினைப்பூட்ட விரும்புகிறேன். இயேசு அப்பத்தை பிட்ட போதுதான் அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு தங்களோடு நடந்து வந்ததும் அப்பம் பிற்க தங்களோடு உட்கார்ந்ததும் இயேசுதான் என்று அறிந்து கொண்டார்கள். இது தொடர்கிறது. யோவான் 20ஆம் அதிகாரத்தில் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர்கள் உண்மையில் இயேசு ஒரு ஆவி அல்லது பேய் என்று நினைத்தார்கள். அடுத்த முறை இயேசுவின் கைகளில் உள்ள காயங்களை பார்த்த பிறகுதான் தோமா நம்பினான் என்று நமக்கு தெரியும். எனவே மத்தேயு 28வது அதிகாரம் 16வது 17வது வசனங்களை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். 11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். எனவே இயேசு உயிர்த்தெழுந்த பின்னும் அங்கு அவரை காண வந்தவர்களிலும் கூட தாமதமாக விசுவாசிக்கும் ஒரு சிறிய கூட்டம் இருந்தது. அவர்கள் சந்தேகத்துடனே தொடங்கினர். ஆனாலும் இயேசு எப்போதும் அவர்களுடைய விசுவாசம் வளர்வதற்கே அவர்களுக்கு உதவி செய்கிறார். அவர் தம்முடைய 3.5 கால ஊழியத்தில் மக்கள் விசுவாசத்தில் வளரும்படி அநேகவற்றை செய்ததை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த செய்தி இன்று உங்களையும் தொட்டு விசுவாசத்தின் அடுத்த படிக்கு நீங்கள் செல்லும்படி ஆவியானவர் நடத்துவாராக. ஆமேன்.